இப்போ நீங்கள் காணிக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலை மாவட்டத்தில் எண்பது பேஜ் காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மொத்தம் எண்பது பர்ச்சேஸ் காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி திருகோணமலை பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு போகிற பிரதான வீதியில் ஆறாம் கட்டை பகுதியில் தான் இந்த காணி இருக்குது. ஆறாம் கட்டை பகுதியில் பிரதான வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரம், அதாவது நாலாவது காணியாகத்தான் விற்பனைக்காக இருக்கிற இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இந்த எண்பது பேஜ் காணியை ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இரண்டு பேர் நாற்பது நாற்பது பேஜாக, அதாவது இரண்டாக பிரித்து மட்டும்தான் இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். மொத்தமாக அப்படி இல்லைன்னு சொன்னால் இரண்டாக பிரித்து தான் இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். இந்த எண்பது பேஜ் காணிக்கு மொத்தமாக உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் ஒரு கோடி ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக இந்த எண்பது பேஜுக்கும் சேர்த்து இந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாகத்தான் இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். அதே போல் இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இவங்கண்ட பாதுகாப்புக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போகிற நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.